அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்பானவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த பெயரின் உயர்வை, மகத்துவத்தை நாம் அறிந்து வைத்திருக்கின்றோமா? அல்லாஹ் அர் ரஹ்மானுடைய பெயர் அல்லாஹ் என்றோ, அர் ரஹீமுடைய பெயர் அல்லாஹ் என்றோ, அல் மாலிக்குடைய பெயர் அல்லாஹ் என்றோ நாம் சொல்வதில்லை. மாறாக அர் ரஹ்மான் அல்லாஹுடைய பெயர், அர் ரஹீம் அல்லாஹுடைய பெயர், அல் மாலிக் அல்லாஹுடைய பெயர் என்று சொல்கிறோம். அல்லாஹ் என்ற இந்த பெயர், இந்த பெயரோடு தான் அனைத்து அஸ்மாவுல் ஹுஸ்னா, அல்லாஹுடைய அழகிய பெயர்கள் அனைத்தும் சேர்த்து சொல்லப்படும். அல்லாஹ் என்ற பெயரை கொண்டுதான் அனைத்து பெயர்களும் அறியப்படும். வலில்லாஹி அல் அஸ்மாவுல் ஹுஸ்னா, அல்லாஹிற்கென்று அல் அஸ்மா உல் ஹுஸ்னா அழகிய பெயர்கள் இருக்கின்றன என்று அல்லாஹ் கூறுகின்றான். குர்ஆனில் இரண்டாயிரத்தி எழுநூற்று இருபத்தி நான்கு முறை அல்லாஹ் என்ற பெயர் வந்துள்ளது. இந்த அல்லாஹ் என்ற பெயரின் பொருளை, விளக்கத்தை இனி வரும் பதிவுகளில் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.